Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு evening snacks recipe. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 10 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு ரவை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஏற்கனவே நம்ம பவுலில் எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவோட போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ரவை நல்லா கோதுமை மாவோட எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா இதெல்லாமே கலந்து எடுத்ததும் இதில் வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்துக்கலாம். நல்லா கை வச்சு பிசைஞ்சு எண்ணெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற தண்ணி விட்டு நல்லா இறுக்கமான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைறதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கமாக இருக்கிற மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் ரவை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த பக்குவம் தெரியும். எனக்கு வந்து கரெக்டாக 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தண்ணி தேவைப்படும். நல்லா அந்த மாதிரி ஒன்று போல் சேர்த்து உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிசைஞ்சு எடுத்து இந்த மாவை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுலாம். கொஞ்சம் ரவை நல்லா செட் ஆகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். 5 நிமிஷம் கழித்து திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து நல்லா ஒரு பெரிய உருண்டையாக பிரித்து எடுத்து இதை நம்ம நார்மலாக சப்பாத்திக்கெலாம் தேய்க்கிற மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடியிலே மேலே நல்லா நிறைய மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறப்போ ஒட்டாமல் வரும். நல்லா அந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாக ஒரே பேட்சாக தேய்ச்சிட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் வந்து ஒரு 3 பேட்சாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக மாவு பிரித்து எடுத்து தேய்ச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா பெரிய கவுண்டர் டாப்பாக இருந்ததுன்னா மொத்தமாக தேய்ச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் ஓரளவு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக அந்த மாதிரி சைடில் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துருங்க. இப்போ நம்ம அதை வந்துட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நிறைய மாவு போட்டு தேய்ச்சின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அடியில் ஒட்டாது. இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டுட்டு இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்காது. சட்டுன்னு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் அதிகபட்சம் அவ்வளோதான் டைமே எடுக்கும். மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டுறாமல் இந்த மாதிரி 2-3 தடவை போட்டுக்கோங்க. நல்லா பெரிய பேனாக இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நிறைய போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன பேனாக எடுத்துருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு 3 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி நல்லா மொறுமொறுப்பானதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஒரு தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது திரும்பவும் லேசாக வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுன்னு வரும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட ஒரு டீயோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பியாக சட்டுன்னு ஏதாவது ஒரு evening snacks பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.